இன்னைக்கு மார்ச் 13 உலக சிறுநீரக தினம் அப்படின்னு தான் பாட்டு பாடியிருக்கமே தவிர சிறுநீரகத்தை பத்தி பாட்டு கூட பாடினதில்லை. இதயத்தை பரிசா கொடுக்குறோம்னு சொல்லியே ஒன்றும் வேலைக்கு ஆகல. இதுல கிட்னியை பரிசா கொடுக்குறோம்னு சொன்னா போடா கிரிஞ்சுன்னு போயிட்டே இருப்பாங்க. சிறுநீரக பாதிப்புகளை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சு சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் பண்ணி கிட்னியை பாதுகாக்கணும். இதுதான் இந்த வருஷத்தோட தீம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா யூரியா, கிரியாட்டினின், யூரின் ஆல்புமின் இதெல்லாம் கிட்னி பாதிப்பு ஏற்பட்டதுக்கு பிறகுதான் தெரியும். ஆனா யூரின் மைக்ரோ ஆல்புமின் அப்படிங்கிற டெஸ்ட் கிட்னி பாதிப்பினுடைய ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ குடிப்பழக்கம் உள்ளவங்களும் டயபெட்டிஸ் உள்ளவங்களும் யூரின் மைக்ரோ ஆல்புமின் டெஸ்ட் 6 மாசத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும். உடம்பு வலி, கை கால் வலிக்கு டாக்டரை பார்க்கும்போது அவங்க ஒரு 5 நாள் 10 நாளைக்கு அதிகபட்சமா வலி மாத்திரைகள் எழுதி கொடுப்பாங்க. இந்த பிரிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் திரும்ப வலி வந்துச்சுன்னா மக்களாவே போய் அந்த மாத்திரைகளை மாசக்கணக்கா வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி வலி மாத்திரைகளை மாசக்கணக்கா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இப்ப சம்மர் சீசன் வர ஆரம்பிச்சிருச்சு. யூரின் இன்ஃபெக்ஷனும் யூரின்ல உள்ள ஸ்டோன் ப்ராப்ளமும் அதிகரிக்கும். யூரியா கிரியாட்டினின் பார்க்கும்போது யூரிக் ஆசிடும் ஒரு சிலருக்கு கூட இருக்கும். இந்த யூரிக் ஆசிட்னாலையும் கிட்னி ஸ்டோன்ஸ் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. யூரின் இன்ஃபெக்ஷன்ல முக்கியமா புரோட்டியஸ் மிராபிலிஸ் அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்கும். அந்த பாக்டீரியானாலையும் சிறுநீரக கற்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி சிறுநீரக கல் பிரச்சனை ஏற்படுறவங்களும் யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறவங்களும் ஒரு இயற்கை வைத்தியத்தை வாரம் ஒரு நாள் ஃபாலோ பண்ணலாம். அதுதான் பனானா ஸ்டெம் டீடாக்ஸ் வாட்டர். கேட்கறதுக்கு என்னமோ பெரிய விஷயமா இருக்குல்ல, ஆனா ஒண்ணும் கிடையாது. அப்படி சொன்னதை எல்லாரும் இப்ப கேட்கறாங்க. வாழைத்தண்டு சூப், அதுதான் அப்படி சொன்னேன். வாழைத்தண்டு சூப்புன்னு சொன்னா வாழைத்தண்டு சூப்பா அப்படின்ட்டு போயிடுறாங்க.